வணக்கம் நண்பர்களே. நம்ம திருக்குறள்ல இன்னைக்கு மடி இன்மை அறுபத்தி ஓராவது அதிகாரம். இந்த அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் நேரடியாகவே வந்து சில குற்றங்களை சாற்றுறாரு. மடியின்மை அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோம்பல், எதையுமே தாமதமாக செய்யக்கூடிய ஒரு மனநிலை, மறதி, தூக்கம், அதாவது நாம வாழ்க்கையில வெற்றியே அடைய மாட்டோம் அப்படின்ற ஒரு அவநம்பிக்கை உள்ள குணம். சுருக்கமாக சொல்ல போனீங்கன்னா ஒரு நெகட்டிவ் பர்சன் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவனுடைய வாழ்க்கை எதை நோக்கி வந்து அவன் வீழ்ச்சி அடையிறான், எப்படி வீழ்ச்சி அடைவான் அப்படின்னு திருவள்ளுவர் இந்த அதிகாரத்துல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். சரி, நம்ம குறள்ல பார்ப்போம். இப்போ முதல் குறள்லையே பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு உயர்ந்த குடும்பம் இருக்கு, பாரம்பரியமான ஒரு குடும்பத்துல பிறந்திருந்தாலும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல், இந்த மாதிரி சோம்பல்னா பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம், எதுலேயுமே வந்து ஒரு ஆர்வம் இல்லாம எந்த ஒரு செயலையும் செய்யணுன்ற எண்ணமே வராத கூடிய ஒரு எண்ணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பல். இந்த அதிகாரம் முழுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை சோம்பல். சோம்பல்ன்றது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு உயர்ந்த குடும்பத்துல பிறந்திருந்தாலையுமே கூட அந்த குடும்பத்துக்கு அவனால பெருமை வராது, அவனால அழிவு தான் வரும் அப்படின்னு வள்ளுவர் கூறியிருக்காரு. சரி, தன்னுடைய குடும்ப பெருமையை சிறப்படைய வைக்க வேண்டும் என்று நினைத்தால் அவன்கிட்ட இருக்கிற அந்த சோம்பல் குணத்தை அவன் ஒழிச்சாகணும். நீ எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனா இருந்தாலையும் உங்ககிட்ட இருக்கிற அந்த சோம்பேறித்தனமான எண்ணம், அந்த குணாதிசயம் இருந்தா அதனால உன்னால வெற்றி அடைய முடியாது. உயர்ந்த பெருமையுடைய குடும்பத்தில் சோம்பல் குணத்துடன் ஒருவன் பிறந்தான் என்றால் அவனது கண் முன்னாடியே அந்த குடும்பத்துடைய பெருமை பெயர் வந்து கெட்டு போயிடும், அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. சோம்பலின் குணத்தை உடையவரின் குடும்பம் அழிவதோடு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்துக்கு ஒரு அவப்பெயர், குற்றம் வந்து சேரும். ஒரு தவறு செஞ்சதாக இந்த இந்த குழந்தை பிறந்ததே வந்து ஏதோ ஒரு பாவ செயலா வந்து கருதப்படும் அப்படின்றாரு. ஸோ சோம்பல் அப்படின்னு நம்ம ரொம்ப சாதாரணமா சொல்லிட முடியாது. இப்போ ஒரு நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேலை சொன்னா அதை உடனே செய்யக்கூடிய பிள்ளைங்களும் இருப்பாங்க, இல்லை அதை அப்புறமா பார்க்கலாம், செய்ய முடியாது, இந்த மாதிரி தட்டி கேட்கக்கூடிய பிள்ளைங்க இருக்காங்க. இந்த குணத்தை குணாதிசயத்தை மாற்றணும் அப்படின்னாவே வாழ்க்கையில வெற்றி அடையலாம். காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய ஒன்று, சரிங்களா? இதுதான் வந்து சோம்பலுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்றாரு. இந்த அறிகுறி இருக்கவங்க வாழ்க்கையில துடுப்பே இல்லாத படகுல பயணம் செய்வதற்கு சமம். மிக உயர்ந்த மனிதர்கள், அதாவது இப்போ ராஜா இல்லை ஒரு பெரிய அரசர், அவர்கள் உறவுகள் நமக்கு கிடைச்சாலையும், ஒரு பெரிய இடத்துல சம்பந்தம் இருக்கு, பெரிய இடத்தோட நட்பு இருக்குது அப்படின்னாலையும் உங்ககிட்ட இந்த சோம்பல் குணம் இருந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய இட உயர்ந்த இடத்துல நீங்க வகிச்சாலையும் அவங்களுடைய உறவு நமக்கு கிடைச்சாலும் எந்த பயனுமே கிடையாது.
சோம்பேறி தனத்தையும் முயற்சிகள் செய்ய விரும்பாய்மை அந்த குணத்தையும் கொண்டவர் பிறர் இழி சொல்லுக்கு ஆளாவர். முன்னாடி நல்ல மாதிரி பேசலாம், ஆனா அவங்களுக்கு வந்து பழிச்சு இது வந்து இந்த பூமியில பிறந்ததே வந்து சாபக்கேடுன்ற அளவுக்கு பழிச்சு பேசக்கூடிய ஒரு பழி அவங்க மேல வந்து விழும். சரி, நல்ல குடும்பத்தில் பிறந்த சோம்பேறி தனத்தை பெற்று இருந்தால் அவனின் பகைவர் கூட அடிமை. இப்போ இப்போ ஒரு நல்ல ஏழ்மையான குடும்பத்துல பிறந்திருந்தாலே கூட அவன்கிட்ட அந்த ஆற்றல் இருக்குது, ஒரு ஸ்பார்க் இருக்கு அப்படின்னா அவன் வாழ்க்கை உயர்ந்த நிலை போவான். பெரிய இடத்து வீட்டு பிள்ளையா பிறந்து ஒரு பெரிய செல்வந்தனாவோ இல்லை பெரிய அறிவியல் அறிஞரோ இல்லை ஏதோ ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்து அவன் இந்த மாதிரியான சோம்பேறித்தனமான குணத்தை வச்சிருந்தான் அப்படின்னா அவனுக்கு எதிரியா இருக்கான் பாருங்க, அவனுக்கு கீழே இவன் அடிமையா வேலை செய்யக்கூடிய நிலைமை ஏற்படும். எதனால? இந்த சோம்பேறி குணத்தால. ஒருவன் தன்னுடைய சோம்பலை நீக்கிவிட்டால் அவன் குடும்ப பெருமைக்கும் அவன் வந்து ஒரு சிறந்த ஆண்மகன், ஆண்மைக்குரிய சிறப்பு தானாகவே வந்து அமையும். சோம்பல் இல்லாத அரசன் தன் காலடிப்படும் இடம் அனைத்தையும் தன் ஆட்சிக்கு கொண்டு வரும் ஆற்றலை இயற்கையாகவே கடவுள் அவனுக்கு அளிப்பார் என்று வள்ளுவர் இந்த பத்து அதி குறள்ல மிக தெளிவாக சோம்பேறித்தனம் இருப்பதால் என்னென்ன வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவன் வாழ்க்கையில கல்வி அறிவோ ஏழ்மையோ இல்லை ஒரு உடல் உறுப்பு இல்லாமல கூட வந்து பிறக்கலாம், வாழலாம், வாழலாம். ஆனால் அவன்கிட்ட அந்த சோம்பேறித்தனம் ஒன்று இல்லாமல் இருந்தா அப்படின்னா அவன் எந்த இடத்துல இருந்தாலையும் எப்படியாவது அவனுடைய வாழ்க்கை மிக உயர்ந்த நிலைக்கு அடையும் என்பது இந்த அதிகாரத்தின் மூலியமா வள்ளுவர் நமக்கு மிக தெளிவாக எடுத்து கூறுகிறார். எனவே நண்பர்களே, பெற்றோர்களே, சகோதரர்களே, நம்ம நாம நம்மளை முதல்ல திருத்திக்கணும், சரிங்களா? நாம் நம்ம திருத்தும் பொழுது நம்ம பார்த்து நம்ம வருங்காலங்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் தனக்குள்ளான ஒரு மாற்றத்தை தானாக ஏற்படுத்துவார்கள் என்று இந்த அதிகாரத்தின் மூலமாக விளக்குகிறேன். நன்றி, வணக்கம்.